மீனவர் தினத்தையொட்டி மீனவ சமூகத்தினருக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தமது எக்ஸ் தள பக்கத்தில் இதுகுறித்து பதிவிட்டுள்ள ராகுல்காந்தி, உலக மீனவர் தினத்தையொட்டி நாடு முழுவதும் உள்ள நமது மீன்பிடி சமூகங்கள், நமது கடல்கள், பரந்த கடற்கரைகள் முதல் ஆறுகள், ஏரிகள் மற்றும் காயல் நீர்நிலை வரை தமது இதயம் இணைந்துள்ளதாக கூறியுள்ளார். மக்களுக்கு உணவளிப்பதுடன் நமது பொருளாதாரத்தை மீன்பிடி தொழில் உயர்த்துவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மீனவர்கள் நீர்நிலைகள் மற்றும் நமது பழமையான கலாச்சாரத்தின் பாதுகாவலர்கள் என்றும் நாட்டின் பிரிக்க முடியாத பாரம்பரிய கட்டமைப்பின் அங்கம் என்றும் ராகுல் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு நாளும் மீனவர் சமுதாயத்துடன் தாம் துணை நிற்பதாகவும் அவர்களின் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி, மரியாதை மற்றும் கண்ணியத்தை உறுதி செய்வோம் என்றும் ராகுல் குறிப்பிட்டுள்ளார். முதலமைச்சர் ஸ்டாலின் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், உழைப்பும் உறுதியும் மிக்க மீனவ தோழர்கள் அனைவருக்கும் உலக மீனவர் நாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பதாக கூறியுள்ளார். மீனவர்களின் கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றும் மீனவ நண்பனாக என்றும் தமது அரசு தொடரும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.